லட்சக்கணக்கில் லோன் எடுத்து வாங்கிய அடுக்குமாடி குடியிருப்பு ஆசையாக சுவற்றை தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை. உதிர்ந்து வரும் சிமெண்ட் பூசல் வைத்தெரிச்சலில் பாசியம் நிறுவன வாடிக்கையாளர்கள். காஞ்சிபுரத்தில் நடந்தது என்ன? முழு விவரத்தை பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த மேவலூர் குப்பம் பகுதியில் பிரபல கட்டுமான நிறுவனமான பாசியம் நிறுவனம் கட்டிட அடுக்குமாடி குடியிருப்புகள் தரமின்றி இருப்பதாக தற்போது புகார் எழுந்துள்ளது. சுமார் 9 பிளாக்குகளில் 280 வீடுகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகளும் சுமார் 198 வில்லாக்களும் 5 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த 2020ஆம் ஆண்டில் பாசியம் நிறுவனத்தால் இந்த மேவலூர் குப்பம் பகுதியில் கட்டப்பட்டது. இதில் சுமார் 400க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் 4 ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கப்பட்ட வீடுகள் தற்போது உதிரத் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. புதிதாக வீடு வாங்கும்போது நன்றாக இருந்த நிலையில் தற்போது ஆண்டுகள் செல்ல செல்ல குடியிருப்புகளின் தரமானது கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. குடியிருப்பு பகுதிகளில் சுத்தியலை கொண்டு லேசாக தட்டினால் கூட கட்டுமான பகுதியில் உள்ள சிமெண்ட் பூச்சிகள் எல்லாம் உதிர்வதாக அப்பகுதிவாசிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பு தூண்கள் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள சிமெண்ட் மேற்பூச்சிகள் எல்லாம் தரமற்றவையாக உள்ளதால் தாமாகவே பெயர்ந்து விழுவதாகவும் கூறப்படுகிறது. குடியிருப்புகளின் கதவுகள் கூட தொட்டவுடனே உடைந்து விழுவதாகவும் குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அதேபோல குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடுகளின் வாசல் கால்கள் உள்ள பகுதிகளில் கூட சிமெண்ட் பூச்சிகள் எல்லாம் பெயர்ந்து விழுந்துள்ளதாகவும் இதற்கு தரமற்ற முறையில் மேற்கொள்ளப்பட்ட கட்டுமான பணிதான் காரணம் எனவும் குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். அதேபோல கைகளை கொண்டு தட்டினால் கூட சிமெண்ட் பூச்சிகள் உதிர்ந்து விழுவதால் கட்டுமான பணியின் தரம் மிகவும் மோசமாக உள்ளது என தெரிவிக்கின்றனர். இது குறித்து பலமுறை இக்குடியிருப்புகளை கட்டிய பிரபல கட்டுமான நிறுவனமான பாசியம் நிறுவனத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கைகளையும் அந்த நிறுவனம் மேற்கொள்ளவில்லை என அப்பகுதிவாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் பாசியம் நிறுவனத்தின் மீது இருந்த நம்பிக்கையை தாங்கள் இழந்துவிட்டதாகவும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.